Our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். தனுசு ராசிக்காரர்கள் போர் குணம் படைத்தவர்களாக இருப்பர். எளிதாக பெற வேண்டியது எல்லாம் போராடி பெறக்கூடியவர்கள். பொறுமை நிதானத்துடன் செயல்பட்டால் எளிதில் வெற்றி பெறலாம் என்பதை ஏழரை சனி காலத்தில் அப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்லி தந்திருப்பார். தனுசு ராசிக்கு ஏழரை சனியில் எண்ணிலடங்கா துயரத்தை கொடுத்தார். யாரிடம் எப்படி பேச வேண்டும், யார் நமக்கு முக்கியமானவர்கள், யாருக்காக எதை விட்டு கொடுக்க வேண்டும், இந்த உலகம் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், எதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்கிற பேரறிவை தந்துவிட்ட சனி பகவான் சென்றுள்ளார். சென்ற வருடம் ஆறுதலாக வந்த ஐந்தாம் இடத்து குருவும் ராகுவுடன் சேர்ந்து நற்பலன் முழுதாய் தரவில்லை. தற்சமயம் மேசத்தில் இருந்த குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு சென்றுள்ளார். ரிஷப குரு ஆறாம் இடத்திற்கு சென்றிருப்பது பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். தனுசு ராசிக்கு ஆறில் நின்ற குரு 2, 10, 12ஆம் இடத்தை பார்ப்பார். நோய், எதிரி, கடனை தரக்கூடிய ஸ்தானத்திலிருந்து பார்ப்பது சுமாரான பலனையே தரும். பார்வை செய்யும் இடங்கள் 10ஆம் இடம். ஆறாம் இடத்தில் நின்ற குரு ஐந்தாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய இடம். குரு நின்ற இடமான ஆறாம் இடத்தை கெடுப்பார். நோய், எதிரி, கடன் தொல்லையை தருவார். ஆனால் பார்வை பெறும் இடமான 10ஐ பார்ப்பதால் விரும்பிய பணி, இடமாற்றம், தொழிலில் கிடைக்க வேண்டிய லாபம் போன்ற சுப யோக சுப பலன்கள் கிடைக்கும். புதிய தொழில் துவங்குதல், வேலை பார்ப்பவர்களுக்கு நெருக்கடி நிலை மாறி நல்ல பெயர் கிடைக்கும். பதவி உயர்வை எதிர்பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் கை கொடுக்கும். புதிய முதலீடு எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நேரத்தில் கிடைத்து தொழில் மேன்மை ஏற்படும். புதிய ஆர்டர் கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு அரசாங்க கடனுதவி கிடைக்கும். நேர்மையாக தொழில் செய்வோருக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலை தேடி அலைந்து மனம் வெறுத்தவருக்கு புதிய வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அடைவர். அரசாங்க பணிக்கு தேர்வெழுதி காத்திருந்தோருக்கு அரசு பணி கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். கன்னியில் ராகு கேது இருப்பவர்களுக்கு சோதனைகள் நிறைய ஏற்படும். கூடுதலாக ராசி லக்னத்திற்கு பாபர்கள் இருந்தால் கடுமையாக இருக்கும். செய்தொழில் நஷ்டம், கடனால் தொல்லை, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, வங்கி சம்பந்தமான பிரச்சனை, நிலம் சார்ந்த பிரச்சனை, பத்திரப்பதிவு போன்றவற்றால் சீக்கிரம் முடிய வேண்டியவை இழுபறியாக இருக்கும். சிலருக்கு தொழிலில் விரும்பாத இடமாற்றம், தொழில் மாற்றம், தொழில் வழி தொல்லைகள் என தொழில் ரீதியான இடையூறுகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர், நெருங்கிய உறவினர் இழப்பு ஏற்படும். 10ஐ பார்க்கும் குரு தொழில் வெற்றி, தொழில் லாபம்தான். ஆறாம் குரு அடக்கி வாசி, கடனால் புதிய தொழிலை தொடாதே, இருப்பதை கொண்டு இருப்பை காப்பாற்றிக்கொள். பரிகாரம்: தொழில் விருத்தி அடைய கன்னிமார் ஆலயத்தில் நவகன்னியரை வழிபட தொடங்கும் தொழில் சிறக்கும்.
இருக்கும் தொழிலை காப்பாற்றிக் கொள்ள துணை நிற்கும். தொழில் பாதிப்பு ஏற்பட்டு கலங்குபவர்கள் கன்னியாகுமரிக்கு சென்று அம்மனை வழிபட்டு வர தொழில் மேன்மை சிறப்பு ஏற்படும். கன்னி மரியாள், மாரியம்மன் போன்ற பெண் தெய்வ வழிபாடு தரிசனம் நன்மையை தரும். தேசம் விட்டு தேசம் போய் பிழைக்க நினைப்பவர் எண்ணம் கைகூடி ஏற்றம் பெறுவார். வாராகி அம்மன் கோவில் சென்று பொங்கல் படையல் வைத்து வர வேண்டிய எண்ணம் நிறைவேறும். வங்கி கணக்கை மாற்றி புதிய கணக்கை உருவாக்கி கொள்வது, பத்திர ஒப்பந்த விதியை மாற்றி புதிய ஒப்பந்தம் கையெழுத்திட்டுக் கொள்வது உறவு தொழிலை விருத்தி செய்து கொள்ள செய்யும். 12ஆம் இடம் ராசிக்கு ஆறில் மறைந்து 12ஆம் இடத்தை ரிஷபகுரு தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்ப்பார். விருச்சிக வீடாக இருப்பதால் வெளிநாடு சென்று வர யோகம் பிறக்கும். சொகுசான ஆடம்பர வாழ்க்கையை தரும். வெளிநாட்டு தொடர்பால் அதீத லாபம். கடல் கடந்து போவது, கடலோர பகுதிகளுக்கு குடிபெயர்வது போன்ற நன்மையான பலனை தரும். தொழில் ரீதியான இடப்பெயர்ச்சியை தைரியமாக முடிவெடுத்து இறங்கி வெற்றி பெறுவர். விருச்சிகத்தில் ராகு கேது இருப்பது, லக்ன ராசிக்கு பாவிகள் சம்பந்தப்படுவது வெளிநாட்டு பயணத்தை தடை செய்யும். விசா பிரச்சனை வரும். தேவையற்ற வேலைகளில் ஈடுபட்டு காவல்துறை, நீதித்துறையால் தண்டிக்கப்படுவர். தந்தை வழி பாட்டி, தாய் வழி தாத்தா, தாய்மாமனின் மனைவி ஆகியோரின் உடல்நிலையில் கவனம் தேவை. நீண்ட தூர பயணத்தின் போது பாதுகாப்பாகவும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தவறான நபர்களுடன் பழகி பொருள் மற்றும் தன்மானத்தை இழப்பர். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் பல முறை யோசித்து செயல்பட வேண்டும். பரிகாரம்: முருகனுக்கு வேண்டுதல் வைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது, பாத யாத்திரை செல்வது நினைத்த காரியத்தை கைகூட வைக்கும். அனாதை ஆசிரமம், மருத்துவமனையில் இருக்கும் ஆதரவற்றோருக்கு தலையணை, மெத்தை, படுக்கை வசதி செய்து கொடுப்பது வசதி வாய்ப்புகளை பெருக்கும். குப்பை அள்ளும் தொழிலாளிகளுக்கு உதவி செய்வது நல்ல பலனை தரும். இழந்தது எல்லாம் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சால் இழந்தது எல்லாம் உங்களுக்கு வந்து சனி பகவான் திரும்ப கொடுப்பார். குப்பை அள்ளும் தொழிலாளர்களுக்கு உதவுதல், தன்னார்வ தொண்டு நிறுவனம், முதியோர் இல்லத்திற்கு இயன்ற உதவிகள் செய்ய பண வரவு அதிகரிக்கும். கோவிலுக்கு உளவார பணி செய்வது பேரதிர்ஷ்டம் தரும். இரண்டாம் இடம் தனுசு ராசிக்கு 1, 4 வரான குரு ஆறில் மறைவது சுமாரான பலனையே தரும். மறைந்த குரு இரண்டாம் இடமான வருமான ஸ்தானத்தை பார்ப்பது மறைமுக வருமானத்தை தரும். அதில் பிரச்சனைகளையும் தரும் என்பதால் சூழ்நிலை காரணமாகவோ செய்தால் என்ன தவறு என தனக்குத்தானே நியாயப்படுத்தி செயல்பட்டால் வீணாக மாட்டிக்கொள்ளும் நிலையே வரும். முறையற்ற வகையில் வரும் பணம் பிரச்சனையே தரும். சுப செலவை விட அசுப செலவையே செய்யும். நோய், எதிரி, கடனை உருவாக்கி அதற்கு செலவு செய்ய நேரிடும். அதனால் நேர் வழியில் பயணிப்பதே குருவின் வீடான தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். ஆறாம் இட குரு ஆபத்தான பகுதிக்கு அழைத்து செல்லும். ஆசை வார்த்தை காட்டி ஆளையே கவுக்க பார்க்கும். ஆழம் தெரியாமல் காலை விடாதே, அப்புறம் நீ படும் அவஸ்தைக்கு நான் பொறுப்பல்ல. இரண்டாம் இடமான மகர ராசியில் குரு நீசம் பெறுவார் என்பதாலும் ஆறில் நின்று சனியின் வீட்டை பார்ப்பதாலும் குடும்பத்திற்கு சம்பந்தமில்லாத ஆட்களால் வீண் அவதிகள் உண்டாகும்.
பிறர் பேச்சை கேட்டு சொந்தங்களை தவற விட வேண்டியிருக்கும் என்பதால் கவனம் தேவை. ஏழரை சனியில் சுயமாய் வாழ்ந்து காட்டுவேன் என சபதம் போட்டு பட்ட அவதிகள் கொஞ்ச நஞ்சமல்ல. குடும்பத்தை ஒன்று சேர்க்க பேசும் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். பிரிக்கும் எண்ணத்துடன் செயல்பட்டால் துன்பமே மிஞ்சும். எத்தனை சோதனை வந்தாலும் குடும்ப உறுப்பினர்களை விட்டுக் கொடுக்காமல் இருப்பது வெற்றியை தரும். பரிகாரம்: வாக்குஸ்தானம் பலம் பெற கந்தசஷ்டி கவசத்தை உச்சரிப்பது வெற்றியை தரும். அலகு குத்துவது, வேல் குத்துவது போன்ற கடுமையான வேண்டுதல்கள் ஆறாமிட குரு பார்வையின் கெடு பலனிலிருந்து காக்கும். பண வரவு, குடும்ப ஒற்றுமை பலன் பெறும். ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் 10 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட புதிய வேலை கிடைக்கும். இருக்கும் தொழில் வகை தொல்லை தீரும். வெளிநாடு செல்ல விசா கிடைக்காமல் அவதிப்படுபவர்கள் 3 செவ்வாய்க்கிழமை வீட்டிலேயே சீரக விளக்கேற்றி வழிபட தடைபட்டதெல்லாம் விலக்கித் தரும். ஆறாமிட குருவிற்கு ஆறுமுகனை நம்பினால் நடைபயணம் செய்தால் பணமும் புகழும் நாடி வரும். ஆஞ்சநேயருக்கு மறக்காமல் துளசி மாலை சூட்டி நல்லோர் வாக்கு நல்லதையே செய்யும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.